வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரவி வேலை பார்க்கக்கூடிய அந்த மீத்து ரெஸ்டாரண்ட்டில் மீட்டிங் நடக்குது. அப்போ நடக்கும்போது மீட்டிங்கில் மீத்து சொல்கிறாங்க, இப்போ உணவு திருவிழா வச்சோம், நம்ம கடை வந்து நல்லாவே ஃபேமஸ் ஆயிடுச்சு, இன்றைக்கி சிட்டியில் நம்ம ரெஸ்டாரண்ட் தான் வந்து நம்பர் ஒன்னாக இருக்குது. இதே நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படின்னா அதில் ஒரு சில மாற்றங்கள் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே மீத்துவோட அப்பா கேட்குறாரு, அம்மா எல்லா ஹோட்டலுமே ஓன்ட்ட கொடுத்துட்டேன், கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட ரெஸ்டாரண்ட் இருக்குது இந்தியாவில், அவ்வளோத்தையுமே ஓன்ட்ட கொடுத்துட்டோமா, நீ தான் மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை டேடி, முந்நூறையுமே வந்து நான் மேனேஜ் பண்ணுறது சரி வராது அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன், நீ வெளிநாட்டிலலாம் போய் படித்த, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னா இப்போ இப்படி சொல்கிறம்மா என்னம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம வந்து இதே மாதிரி உணவு திருவிழான்னு வச்சு யாரெல்லாம் சூப்பராக உணவு தயாரிக்கிறாங்களோ அவங்கள நம்ம கையில் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அது எப்படிம்மா சாத்தியம்? உணவு போட்டியில் கலந்துக்குவேன்னு சொல்லுவாங்களே தவிர்த்து நான் உங்கள்கிட்ட வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி எப்படிம்மா சொல்லுவாங்க? அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. இப்போ நம்ம சென்னையில் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து உணவு திருவிழான்னு வச்சோம், நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு பரிசு கொடுத்தோம், அவங்களும் ஜோடி ஜோடியாக சமைச்சாங்க. சிறந்த உணவாக அந்த மீனா சமைச்ச உணவை, பாரம்பரிய உணவை நம்ம அங்கீகரித்தோம், பரிசு கொடுத்தோன்னு வச்சுக்குவேன், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்கள வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அது நடக்காதுல்ல. நம்ம கடை இப்போ நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு, அதனால் நம்ம என்னது போட்டாலும் மக்கள் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. டேடி அப்படிலாம் பண்ணால் சரி வராது, அந்த பேரை நம்ம பத்தே நாளில் கெடுக்க வேண்டியதாக போயிடும். அதனால் நிரந்தரமாக நம்ம ரெஸ்டாரண்ட் எல்லாத்துக்குமே வந்து நல்ல பேர் வரணும் அப்படின்னு சொன்னால் சிறந்த உணவு தயாரிக்கக்கூடிய நபர்களும் ஆரோக்கியமாக மேனேஜ் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக நம்மளுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவை. இப்போ நம்ம சென்னை ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த மட்டும் ரவி, சுதீஷு, ராஜு இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டுக்கும் நம்மளுக்கு ஆட்கள் இருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. புதுசு புதுசாக உணவுகளை தயாரிக்கணும், அது போக அது ஆரோக்கியமாகவும் இருக்கணும், மக்களும் அதை நம்பணும், நம்மளுக்கும் அதிகப்படியான வியாபாரம் ஆகணும். அந்த மாதிரி யுக்தி உள்ளவங்க கண்டிப்பாக நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாருமே யோசிக்கும் போது மீத்தோட அப்பா கேட்குறாரு, என்ன தான் பிளான் வச்சுருக்க மீத்து சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்பா நான் ஒன்று சொல்கிறேன், அது சரியாக படுமான்னு மட்டும் பாருங்கள். ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் யார் வந்து சிறப்பாக உணவு தயாரிக்காங்களோ அவங்கள பார்ட்னர் ஆக்கலான்னு இருக்கேன்ப்பா, இது இது எப்படிப்பா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீத்து அப்பா ரொம்பவே யோசிக்கிறாரு. ஏன்பா அப்படிங்கிறாங்க. இல்லை, நம்ம வந்து கோடிக்கணக்கான ரூபா போட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே இடத்த வாங்கி அதை கட்டடமாக கட்டி என்ன அதுக்குள்ள உபகரணங்கள் எல்லாம் உருவாக்கி ஆட்கள்லாம் உருவாக்கி வச்சுருக்கோம். திடீர்னு ஒரு நாளாக பார்ட்னருங்கும் போது தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம பயங்கரமாக முதலீடு பண்ணியிருக்கோம், அவங்க பார்ட்னர்னால் வெறும் மூலதனத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. எப்போ அங்கே பாருங்கள், நம்ம வெறும் இடத்த மட்டும் கட்டடத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஆள் மூலதனமும் நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம ரெஸ்டாரண்ட்டை தொடர்ந்து உயர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்க முடியும். இப்போ உள்ள காலத்தில் வந்து போட்டி உலகம், ஒன்றை விட ஒன்று சிறந்தது அப்படின்னு போயிட்டுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பாரம்பரிய உணவை தரமாக கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு ஆளை கல்லை கையில் வச்சா நல்லது தானே அப்படிங்கிறாங்க. சரி மீத்து, நீ என்ன பண்ணாலும் ஓகே தான், உன் முடிவு தான், நீ தான் இதுக்கு எம்டி சொல்லு அப்படிங்கிறாங்க. எப்போ அந்த முதல் பரிசு பெற்ற அந்த மீனாவை பார்ட்னர் ஆக்கலாம் நம்ம தொழிலுக்கு, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்ட்னர் ஆக்கலாம்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீத்து, அப்பா ரொம்ப சந்தோஷமா, இந்த பிரான்ச்சுக்கு நீ பார்ட்னர் ஆக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, அப்போ ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் பார்ட்னர் வேணும்ல அப்படிங்கிறாங்க. எப்போ நான் தான் சொல்கிறேனப்பா, எல்லா பிரான்ச்சுக்குமே நம்ம வந்து உணவு திருவிழான்னு மாதிரி நடத்தலாம், அதில் சிறந்த போட்டியாளர் யாரோ அவங்கள நம்ம பார்ட்னராக கொண்டு வரதுக்குள்ள முயற்சிகளை பண்ணலாம்ப்பா. அப்படி பண்ணாதான்ப்பா இப்போ உள்ள காலத்தில் நம்ம நிலச்சி நிற்க முடியும் அப்படிங்கிறாங்க. சரியான ஐடியா தான் ரவி, இதுக்கு உங்கள் அண்ணி சம்மதிப்பாங்களா அப்படிங்கிறாங்க. தெரியல, நீங்கள் பேசுகிறீங்க, மீத்து மேடம் சொன்னது நல்ல ஒரு ஐடியா தான், அப்படி பண்ணால் உண்மையிலே நல்லாவே இருக்கும். நிறைய பேர் வந்து கெமிக்கல் உணவுகளை சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமற்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்படி இருக்க இந்த காலகட்டத்தில் பாரம்பரிய உணவு, கே செயற்கையாக சமைக்காத இயற்கையாக சமைக்கக்கூடிய உணவுகளை சா விரும்பி சாப்பிட்றவங்க அநேக பேர் இருக்காங்க. நம்ம ருசியாக அதை நம்ம கொடுக்கும்போது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதிகம் வியாபாரம் ஆகும். நான் அண்ணிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி பேசுங்க, தேவைப்பட்டால் மீத்து நீனும் வீட்டில் போய் பேசு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. மீட்டிங் முடியுது. முடிஞ்சோடனே வீட்டுக்கு வந்தோடனே ரவி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, அப்பா நான் எல்லார்ட்டையுமே பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ ஒரு நாளும் எல்லாரையும் கூப்பிட்டு எதுவும் சொல்லணும்னு சொன்னதே இல்லையாப்பா, எதுவும் அத்தியாவசியமானதா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வர வைக்கிறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, டேய் மனோ ரவி என்னடாச்சு, உனக்கும் ஸ்ருதிக்கும் வேறு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. ஒரு பிரச்சனை இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ எதுக்குடா எல்லாரையும் கூப்பிட்ற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ஒரு சந்தோஷமான செய்தி எல்லார்ட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. எங்கள் ரெஸ்டாரண்ட்லேருந்து உணவு திருவிழா போட்டிலாம் நடந்துச்சுல, எல்லோரும் வந்திருந்தீங்க. மீனாவும் முத்து முத்து கூட வந்து நல்லா பரிசு வாங்கினாங்க வச்சாங்க, எல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதில் தான் உன் பொண்டாட்டி என்ன தேவையில்லாத பண்ணா அப்படிங்கிறாங்க. அம்மி அதெல்லாம் விடுங்க, இப்போ அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்னடா உன் மீத்து பெருசாக எதுவும் சொல்கிறாளா அப்படிங்கிறாங்க. ஏய் சுத்தி கொஞ்சம் பொறு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன என்ன சொல்லி விட்டாங்க அவங்க மீத்து மேடம் அப்படிங்கிறாங்க. இல்லை, மீனா அண்ணி உணவை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு மீத்து சொன்னாங்க. அதுபோக அப்பாவும் சாப்பிட்டாங்க, அங்கே உள்ள பார்ட்னர்களும் இது பண்ணாங்க. அதை பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்துருக்குறாங்க. சென்னை பிரா பிரான்ச்சை பொறுத்த மட்டும் அதை வந்து அண்ணியை வந்து பார்ட்னராக சேர்க்கலாம், தொழில் பார்ட்னராக வச்சுக்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்ச உணவெல்லாம் வந்து இதில் கொண்டு வரட்டும், இதில் இருக்கக்கூடிய லாபத்தில் சரிபாதியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஓனர் வந்து நினைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜய், என்னடா உங்கள் மீத்து மேடத்துக்கு எதுவும் ஆகி போச்சா, இவா வீட்டில் என்னத்தையோ சமைச்சிக்கிட்டு இருப்பா, அன்னைக்கு ஏதோ ஒரு ஒரு வகையாக செஞ்சுட்டா, அது பிடிச்சி போச்சுனோன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களா, ஏன் நாங்கள்லாம் சமைச்சது இல்லையா, இல்லை நீங்களாம் மாஸ்டர் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் சமைக்கிறதோ நான் சமைக்கிறதோ இல்லை, அண்ணி ரொம்ப செமையாக சமைப்பாங்க, அது போக பாரம்பரியமாக சமைப்பாங்க, எந்த கெமிக்கலையும் சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. மீனா பார்த்தியா உன் சாப்பாட்டுக்கு அங்கீகாரத்தை பார்த்தியா அப்படிங்கிறாங்க. மீனா ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. முழிக்கையில் சுருதி சொல்கிறாங்க. சுருதி மீனாவை பார்த்துட்டு, நீங்கள் உண்மையிலே நல்லா சமைக்கிங்க நல்லா சமைக்கிங்க நான் சொல்லும் போதெல்லாம் சுருதி நீங்கள் தான் சொல்கிறீங்க நீங்கள் தான் சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்களே, இப்போ ஊரே சொல்லுது. அந்த மீத்து மேலே எனக்கு ஆயிரம் கோபம் இருந்துச்சு தான், ஆனால் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்போது நான் விட மாட்டேன். மீத்து மேலே எனக்கே ஒரு மரியாதை வருது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்களும் பார்ட்னர்னா எனக்கும் பெருமை தானே, அதில் வர லாபத்தில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் பெருமை தான். அதே ரெஸ்டாரண்ட்டில் என் வீட்டுக்காரரும் வேலை பார்க்காரு, எங்கள் அக்கா ஒரு பார்ட்னராக இருக்க இடத்துல என் வீட்டுக்காரர் வேலை பார்க்காரு, எனக்கு பெருமை தான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அந்த பிள்ளைக்கு என்னங்க ஆகிப்போச்சு, இவ சமையல்லாம் பெருசுன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம் அப்படிங்கிறாங்க. விஜயா வாயை மூடிக்கிட்டு அந்த பிள்ளைக்கும் அவங்க தகப்பனாருக்கும் அதில் உறுப்பினர்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னுட்டு இருக்கும்போதே மீத்து கால் பண்ணுறாங்க. நான் வந்து நாளைக்கு காலையில் உங்கள் வீட்டுக்கு வரேன், எல்லார்ட்டையும் பேசுகிறேன், பேசி உங்கள் அண்ணிட்டையும் புரிய வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன், அண்ணி ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. சரி ரவி நீங்கள் சொல்லி புரிய வைங்க, தேவைப்பட்டால் நாளைக்கு காலைல வரேன் அப்படிங்கிறாங்க. சரி மீத்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இப்போ அவங்க தான் பேசுகிறாங்க, எப்படியாவது அண்ணியை வந்து பார்ட்னராக வரணும்னு நினைக்கிறாங்க, அன்னிக்கு தெரிஞ்ச உணவெல்லாம் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுபோக என்றைக்கும் நம்பர் ஒன் ரெஸ்டாரண்ட்டாக அந்த ரெஸ்டாரண்ட் இருக்கணும், அப்படி ரெஸ்டாரண்ட் நம்பர் ஒன்னாக இருக்கணும். இதே மாதிரி உணவு திருவிழாவில் எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, எவ்வளோ வியாபாரம் ஆச்சு, இதே மாதிரி எல்லா நாளும் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மீனா அண்ணி வேணும்னு நினைக்காங்க எங்கள் ஓனரு அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சிரிக்கிறாங்க. மீனா, இது உன் உண்மைக்கும் உன்னோட உழைப்புக்கும் உன் பாரம்பரியத்துக்கும் கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரூம் பார்த்து போகிறாங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பு. ஏங்க அவள் தான் வந்து என்னத்தையோ சமைக்கான்னா அதான் அந்த பிள்ளை பெருசாக பேசுது, நீங்களும் இதை ஆ ஊன்ட்டு வரீங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா, உனக்கு மீனாவை பிடிக்காது, அதனால் அவள் செய்கிறது எல்லாத்தையுமே நீ வந்து மட்டம் தட்டுற, கண்டிப்பாக பாரு மீனா பெரிய ஆளாக வருவா அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் பெரிய ஆளாக வருவா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே முத்து மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவை முத்து கையெடுத்து கும்பிட்றாங்க. மீனா நீ பயங்கரமான லெஜெண்டு தான் அப்படிங்கிறாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, வீட்டில் சமைச்சு சூப்பர் சூப்பராக கொடுப்ப, ஆனால் இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சமைச்சு அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் இவ்வளோ நாள் நடத்திட்டு இருக்காரு, அவரே ஒன்று பார்ட்னர் ஆக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லைல்ல, பெரிய ஆள் தான் அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னாலலாம் இது முடியுமாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா முடியாது, பத்து பேருக்கு சமைக்கிறது நூறு பேருக்கு சமைக்க போகிறேன், நூறு பேருக்கு சமைக்கிறது ஆயிரம் பேருக்கு சமைக்க போகிறேன், தரமாக கொடுக்க போகிறேன், சரிதானா அப்படின்னுட்டு இருக்காங்க. இல்லைங்க ரவி ஏதோ சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. மீனா அவங்க ஓனர் சொன்னது தானே சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. சரிங்க தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. காலைல விடியுது. விடிஞ்சு விடியாமல் அந்த மீத்து வந்து வீட்டு வாசல் நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு மீனா வாங்க வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாரையுமே எழுப்பி கூப்பிட்டு வராங்க. ஆமாம் காலையிலே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் காலையிலே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் அண்ணி என்ன சொன்னாங்க நீங்கள் பதிலே சொல்லலை, அதான் எனக்கு மனசே கேட்கல. மீனா நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் பார்ட்னராக இருக்கணும், கண்டிப்பாக நம்ம ரெஸ்டாரண்ட் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும், இந்த சென்னை பிரான்ச்சில் உங்களை மீறி யாரும் எதுவும் செய்யக்கூடாது, அந்தளவுக்கு நீங்கள் உணவு செய்யணும், கண்டிப்பாக நீங்கள் தொழில் பார்ட்னராக வரணும் அப்படிங்கிறாங்க. மீனா ரொம்பவே முழிக்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, ஏம்மா நீங்கள் வீண் வேண்டி விரும்பி கேட்குறீங்க, கண்டிப்பாக என் வீட்டம்மா வந்து உங்களுக்கு தொழில் பார்ட்னராக இருப்பாள், அவளுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் செய்வாள் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி நான் ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் ரெடி பண்ணி காரில் வச்சுருக்கேன், அதை எட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. நான் அக்ரிமெண்ட் பேப்பர் எட்டு வராங்க. எட்டு வந்தோடனே சைன் பண்ணுறாங்க. சைன் பண்ணோன்னே மீனா அவங்க அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே எதுக்குங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை நம்ம பார்ட்னர் ஆன பிறகு நம்ம ஷேர் என்ன இருக்கோ, இப்போ ஒன்று சின்ன க எடுத்துக்காட்டுக்கு சென்னை பிரான்ச்சை பொறுத்த மட்டும் லாபம் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு உணவு திருவிழா நடந்தது மட்டுமே இருபது லட்ச ரூபா இருக்குது. என்ன ஆளுக்கு பத்து லட்ச ரூபா. இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். வார லாபத்தில் ஆளுக்கு பாதி, சரிங்களா? நாளையிலேருந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் உங்கள் பங்களிப்பு கொடுக்கணும், எப்படி எப்படி சமைக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தா போதுமானது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மீனாவுக்கு பயங்கர பூரிப்பாக இருக்கும். விஜயாவுக்கு ஒன்றுமே விடலை. பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து இந்த மீனாவை பார்ட்னர் ஆக்குறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, இனிமேல் வரக்கூடிய எல்லா லாபத்துலேயுமே அவங்களுக்கு பாதி எனக்கு பாதி தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ஒன்றும் விடலை. இந்த மீனா சாதாரணமாக பூ கட்டி ஐம்பதுக்கும் நூறுக்கும் விற்றுட்டு கிடந்தா இவளை போய் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரு அப்படின்னு அந்த ஓனர் பிள்ளை சொல்லுது. இந்த ரவி என்னன்னா, அண்ணி நீங்கள் பார்ட்னராக இருக்க இடத்துல வேலை பார்க்குறது பெருமைன்னு இந்த ரவி பையன் சொல்லுதான். இந்த சுருதி என்னென்னா தலையில் தூக்கி வச்சு ஆடுதா, ஆ இது என்ன நடக்குங்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் ஓடாமல் ரூமில் போய் உட்காந்துருக்காங்க. பின்னாடியே இவங்க இப்போ ரோகிணி போகிறாங்க. என்ன ஆண்டி என்ன இப்படி நடக்கு? அந்த மீனா வந்து ஒவ்வொரு படியாக போயிட்டே இருக்காங்க. ஏற்கனவே உங்களை வந்து சரியாக மதிக்க மாட்றாங்க, இப்படியே போனாங்கன்னா எப்படி ஆண்டி இந்த வீட்டில் அவங்கள இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாதா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. இந்த முத்து மீனாவை தலையில் தூக்கி வச்சுட்டே ஆடிக்கிட்டு இருப்பார். இப்போ அந்த சுருதியும் ரவியும் ஐயோ ஓனரும் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுதாங்க. போகிற பக்கம் பார்த்தா நான் என்ன ஆகும்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பமாக உட்காடுறாங்க. அந்த நேரத்தில் பார்வதி கால் பண்ணுறாங்க. ஹலோ பார்வதி சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த மீனா வர வர வேறு மாதிரி போயிட்டுருக்கா, அவளை எப்படி தான் வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்புன்னு தெரில அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீ அவளை பற்றியே யோசிச்சுட்ரு, வேறு எதை பற்றி நீ யோசிக்க, உனக்குன்னு ஒரு நடனப்பள்ளி இருக்குது, நீ ரெண்டு நாளாக இங்கே வரலை, உன் ஸ்டூடெண்ட்லாம் வந்து கேட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் மறந்துட்டேன் பார்வதி, நான் உடனே உன் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.